ஏழு பதினான்கு லோகமும் படைத்து எறும்புகளை யானைகள் எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசிகளையும் படைத்து படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று சிவபெருமான் தினந்தோறும் பூலோக மக்களுக்கு படியளக்க வருகிறார்.
படைத்து என்று சபாஷ்.
அன்று பகவான் பார்வதி இடத்திலே, பெண்ணே பார்வதி, நான் படைத்த மனுக்களுக்கு படியளக்க போகிறேன், நான் வருவதற்கு இந்த கைலாசத்திலே நீ இருப்பாயாக என்று பகவான் பார்வதியிடத்திலே சொல்லிவிட்டு பூலோக மக்களுக்கு எப்படி படியளந்து வருகிறார்?
என்னங்க? ஆகட்டும் சுவாமி. சொல்லிவிட்டு எப்படி எப்படி படையெடுத்து விட்டு வருகின்ற?
நாளை நல்ல திரை எடுத்து, நாளை நல்ல திரை எடுத்து, நாளை நல்ல திரை எடுத்து, திரை எடுத்து, பகவான் நாடெங்கும் படியளந்தார், படியளந்தார். மனுக்களுக்கு பட்டினி இல்லாமலே படியளந்து விட்டு வருகிறார்.
ஆஹா, என்ன?
இங்கு பார்வதி பார்த்தாள், பகவானோ தினம் தினம் பூலோகத்திலே சென்று மக்களுக்கு படியளக்க போகிறேன் படியளக்க போகிறேன்னு போறாரு.
ஆமா,
இவர் படியளந்துட்டு தான் வர்றாரா என்று நாம் பகவானை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பார்வதா தேவி அந்த சின்ன சிமிழுக்குள்ளே ஒரு சிற்றெரும்பை பிடித்து அடைத்து அந்த பகவான் படியளக்க போன திசையை நோக்கி அமர்ந்திருக்கிறார்.
இல்ல பட்டியா போட்டு தான் வராரா? சோதிக்க வேண்டும். சபாஷ். ஆஹா, இன்றைக்குமே அப்படி அமர மாட்டார்.
பகவானோ பூலோகத்திலே படியளந்து விட்டு கைலாசம் வந்தார். கட்டளைக்கு பார்வதியை பார்த்தார். பெண்ணே பார்வதி, என்ன இது ஒரு நாளும் இல்லாத திருநாளாக இருக்கிறாய்?
அதானே கோலமாக இருக்கிறது.
உடனே பார்வதி, பகவானே, இன்று மக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியிழந்து வந்திருக்கிறீர்களா?
என்ன? ஆமாமா,
என்னிடத்திலே இரண்டு ஜீவன்கள் பட்டினியாக இருக்கிறது என்று சொன்ன உடனே பகவான் பார்வதி, இரண்டு ஜீவன்கள் பட்டினியாக இருக்கிறது என்கிறாயே, எங்கே அந்த ஜீவனை எங்கே பார்க்கலாம்?
ஆமா,
சிமிழுக்குள்ளே இருந்த உயிரை பார்க்கின்றாள் பார்வதி.
சரி.
சிமிழுக்குள் இருக்கக்கூடிய சிற்றெரும்பு திரையரசியை கவ்விக்கொண்டு சிமிழுக்குள்ளே சுற்றி சுற்றி வருவதை பார்த்தாள்.
ஆஹா
திரையரசியை கவ்விக்கொண்டு சிமிழுக்குள்ளே சுற்றி சுற்றி வருவதை பார்த்தாள்.
ஆஹா,
பகவானுடைய பாதத்திலே விழுந்து, பகவானே, தெரிந்தும் தெரியாமல் அறிந்தும் அறியாமல் அடியாள் இப்படிப்பட்ட குற்றத்தை செய்துவிட்டேன், சிறியாள் செய்த குற்றத்தை மன்னிக்க வேண்டும் என்று பகவானுடைய பாதத்திலே விழுந்தாள்.
அப்படியா பார்வதி? சரி.
உடனே பகவான், பெண்ணே பார்வதி, சிமிழுக்குள்ளே இருந்தாலும் சிவன் அறிய மாயம் உண்டோ என்று அந்த பகவானும் என்று அந்த பகவானும் இன்னும் என்ன சொல்லுகிறார்?
என்னங்க? அப்படி. ஆமாம்மா,
மறுநாள் தினத்திலும் படிகளுக்கு போக வேண்டும் என்று பகவான் புறப்பட்டார்.
சரி.
பார்வதி, பகவானே, இன்று நானும் உங்களோடு கைலாசத்திலிருந்து பூலோகத்திற்கு வருவேன்.
என்ன? உலகத்துக்கு வருவையா?
நீங்கள் படிகளுக்கு சென்று விட்டால் கைலாசத்திலே நான் தனிமையாகத்தான் இருக்கிறேன். உங்களோடு நான் வராமல் இருக்க வேண்டுமானால் எனக்கு என்ன வரம் வேண்டும் தெரியுமா?
வேண்டுமானா உனக்கு என்ன வர வேணும் பார்வதி கேளு.
குஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சுவாமி.
கொஞ்சி நல்ல விளையாடு குழந்தை ஒன்று வேண்டும் சாமி.
மடி எனக்கு பிள்ளை வர வேண்டும் பகவானே என்று பார்வதி கேட்டவுடனே, பகவானே,
பெண்ணே பார்வதி, உனக்கு தான் ரெண்டு குழந்தை இருக்கம்மா, அழகான குழந்தையே. அப்படி இருக்கும் என்ன இருக்கு உனக்கு குழந்தை?
மூத்த மகன் கணபதியோ தாயை போல் பெண் கேட்டு சந்தி சந்திக்கு இருக்கிறான்.
ஆமா.
இளைய மகன் வேலவன் வள்ளியை மனம் முடிந்து குரத்தனமா அலையிறான் என்று பார்வதி கேட்டவுடனே பகவான், பார்வதி, உனக்கு இனிமேல் நான் குழந்தை வரம் கொடுத்தேனேயானால் அந்த குழந்தையால் சிறுமையைத்தான் இருக்குமே தவிர பெருமை இருக்காது பார்வதி என்று சொன்னவுடனே பார்வதி எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு குழந்தை வரம் தான் வேண்டும் என்றாள்.
அப்புறம் என்ன உனக்கு நன்மை இருக்காது. ஓஹோ, சரி.
அந்த சுடர் விளக்கின் அருகிலே முந்து ஏந்தி தவம் செய்தால் குழந்தை வரம் கிடைக்கும் பார்வதி என்று பகவான் சொன்ன உடனே தூண்டாத மணிவிளக்கின் சுடர் விளக்கின் அருகிலே வந்து எப்படி தவம் இருக்கிறாள்.
தவம் செய்தால் ஆமா, எப்படி எப்படி தவம் இருக்கின்றாள்?
ஆற்றி நல்ல மண்ணெடுத்து அரணாரை போல் உருவம் செய்தாள். சேற்றி நல்ல மண்ணெடுத்து சிவனாரை போல் உருவம் செய்து ஆயிரம் அணைவகுந்து அடுக்கடுக்காய் லிங்கம் வைத்து புலித்தோலை தான் வேறி புலித்தோலை தான் வேறித்து
அங்குதான் வீரித்தாள்.
பூங்கோடியாய் தான அமர்ந்தாள். தூண்டாத மணிவிளக்கின் அருகிலே வந்து முந்தாணி ஏந்தி மூடிய கண்களை விழிக்காமல் அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா என்று ஆண்டவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே தவம் இருக்கிறாள் பார்வதி.
சரி,
பகவான் பார்ப்பா பார்த்தார். பார்வதியுடைய தவநிலையைக் கண்டு அவளுக்கு தெரியாமலே வந்து தூண்டாத மணிவிளக்கை சிவபெருமான் தூண்டிவிட்டார்.
பின்னாடி வந்து சபாஷ்.
தூண்டாத மணிவிளக்கை தூண்டிவிட்ட உடனே முத்துப்போல் மூன்று சுடர் பார்வதியுடைய முந்தானையில் முழுமுழுன்று வீழ்ந்தது. சுடர்கள் வீழ்ந்தவுடன் சுடர்கள் வீழ்ந்தவுடனே பார்வதிக்கு முந்தானை கனமாக இருந்தது.
ஆமா
குழந்தை கிடைத்து விட்டது என்று கூட்டி பிடித்து கொண்டு வந்து பார்த்தாள்.
ஆமா, வெளிச்சத்து கொண்டு வந்து பாக்குறான்.
கைகால்கள் உறுப்பில்லை, கண்மூக்கு செவி இல்லை.
இல்லை இல்லை,
பார்வதி பார்த்தாள். பகவானே, நான் பிள்ளை வரம் கேட்டதுக்கு இப்படிப்பட்ட பிடிமுண்டத்தை கொடுத்து விட்டீர்களே, இந்த குழந்தை வைத்து நான் எப்படி கொஞ்சி விளையாடுவேன் என்று அழுதாள் பார்வதி.
அதானே அதானே கீழே உருட்டி விட்டுக்கிட்டு இருக்கவா? சரி,
உடனே பகவான் பிரம்மனை அழைத்து அந்த குழந்தைக்கு உருப்படைக்க சொன்னார்.
ஆமா, சபாஷ்.
பிரம்மா உருப்படைத்தார், பகவான் உயிர் கொடுத்தார்.
உயிர் கொடுத்தார்
அந்த குழந்தைக்கு பெயர் கொடுக்க வேண்டுமென்று மைந்தன் சுடர் ஒளிவிலே பிறந்த காரணத்தினால் சுடலைஈசன் என்றும், முண்டமாக உருண்டதினால் முண்டன் என்றும், இந்த மைந்தன் மயானம் போக வேண்டிய காரணத்தினால் மாயாண்டி என்றும் பெயரிட்டு வளர்த்து வருகிறார்கள்.
என்று சுடரீசன் என்றும் கொலை மாயாண்டி என்றும். சரி,
சிறப்பாக மாயாண்டி சுடலைஈசன் வளர்ந்து வரும்போது கட்டையில பிணம் இருந்து கதகதன்று வேகூதையா,
அங்கே கதை கதவென்று வேகூதையாய்.
அங்கு மாண்டவினோ வேகுதையா வேகுதையா.
அப்படி
தில்லை வனக்காட்டிலே பிணமிருந்து வேகும் போது மாயாண்டி சுடலைஈசன் பார்த்தார்.
ஆமா,
தாயமிர்த உண்டமானால் நமக்கு தாகம் அடங்காது, உடலமிர்த உண்டமானால் உள்வயிறு நிரம்பாது, மையானம் போக வேணும்,
இனிமேல் அடங்கவே அடங்காது. ஆமா, போக வேணும்,
மாண்ட வேணும் திங்க வேணும்
மையானோ போக வேண்டும்.
போகவே எல்லாம் ஊன்வடிய பிணத்தை வாரி வாரி அருந்துகின்றார்.
ஆமா சபாஷ்
பார்த்தார் மாயாண்டி, நாம் மாண்டு விழுந்தின்ற செய்தி தாய் தந்தையருக்கு தெரியக்கூடாது என்று மறுபடியும் கைலாசத்திலே வந்து சப்ரமஞ்ச கட்டிலே சயனம் செய்தார்.
என்று ஆமா.
மாண்டவிடத்தை அறிந்துவிட்டு மாயாண்டி கைலாசத்திலே வந்து தூங்கும் போது தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த மைந்தன் அடித்த குழந்தை போல் கூச்சலிட்டு புலம்புகிறார். பார்வதி பார்த்தாள், குழந்தை கண் விழித்து விட்டான் என்று ஓடோடி வந்து அந்த குழந்தையை வாரி கையில் எடுத்து வலது கண்ணம் முத்தமிட்டு முத்தமிடும் போது பிள்ளையுடைய மேனியெல்லாம் என்ன அடிக்கின்றது?
என்ன என்னமில்ல?
பிணவாடை அடிக்க கண் பிள்ளை மேனியெல்லாம் பிணவாடை அடிப்பதை பார்த்த பார்வதி பகவானிடத்திற்கு ஓடோடி வந்தாள்.
ஆமா. சரி.
பகவானே, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு இப்படி பிணந்தண்ணியை கொடுத்து விட்டீர்களே, மைந்தன் வரம் கேட்டதற்கு மாண்ட விழுந்திங்க குடி பிள்ளையை கொடுத்து விட்டீர்களே என்று பார்வதி சொன்ன உடனே பகவான் பார்த்தார்.
என்னம்மா? அதானே. என்ன?
பார்வதி, அதான் இந்த குழந்தை உனக்கு வேண்டான்னு சொன்னேனே, கேட்டியா?
என்னங்க?
எப்படி எனக்கு குழந்தை வரம் வேணும்னு கேட்ட, குழந்தை வரம் கொடுத்தேன், இனிமேல் நான் என்ன செய்ய முடியும்?
ஆமா. ஆமா.
பகவானே, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த குழந்தை இங்க இருந்துச்சுன்னா கைலாசத்திலே பிணத்தை கலந்துடுவான், மாமிசத்தை கலந்துடுவான், அவனுக்கு ஆகாரம் கிடைக்கலன்னு நம்மளை கூட பிடிச்சு சாப்பிட்டுருவான்.
என்ன? கண்டிப்பா கண்டிப்பா செய்வான் இவன்.
இனிமே இந்த குழந்தையை பூலோகத்துக்கு தான் அனுப்பணும், கைலாசத்துல இருக்கவே கூடாது என்று சொன்ன உடனே பகவான், மகனே மாயாண்டி, நீ தில்லைவனம் சென்ற காரணத்தினாலே இந்த கைலாசத்தில் இருக்கக்கூடாதப்பா, நீ மாமிசத்தை கலந்து விடுவாய், நீ பூலோகம்தான் போக வேண்டும்.
கூடாது என்னப்பா? அப்படியா? ஓஹோ.
பகவானே, நீ பூலோகம்தான் போக வேண்டும்.
ஓஹோ.
பகவானே, நான் பூலோகம் போக வேண்டுமானால் எனக்கு எக்கச்சக்கமான பலி வேணும்.
நீ வேணுங்கிறதெல்லாம் கேளு தர்றேன்.
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாற்றி, உச்சியிலே கும்பகலசம் வைத்து குச்சி மாலை சாற்றி, ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பாக போட வேண்டும்.
சரி. அப்படி மொத்தமா போட்டுருவோம்.
கருணை ஒருவரணி கரும்பன்றி சூலாடு சூலுப்பன்றி அத்தனை பலிகளையும் கொடுத்தால்தான் பூலோகம் போவேன் என்றார் மாயாண்டி. இப்படி பலி கொடுத்தால்தான் பூலோகம் போவேன் என்று மாயாண்டி கேட்டார்.
ஆமா.
உடனே பகவானும் மகனுக்கு கேட்ட பலிகளெல்லாம் கொடுத்து பூலோகம் அனுப்பி வைக்கிறார்.
சரி. சபாஷ்.
வனப்பேச்சி ராட்சதையை துணைக்கு அனுப்பி வைக்கின்றார்.
ஆமா.
மாயாண்டி சுடலையீசன் பூலோகம் எங்கே வருகின்றார்?
எங்க வருகின்ற?
மலையாளத்தை மங்கை பகவதியாளுடைய கோட்டைக்கு வந்து மாயாண்டி சுடலையீசன் நாமல் வந்த பெருமை இந்த நாடறிய வேண்டும், மங்கை பகவதி அறிய வேண்டும் அறிய வேண்டும் என்று எப்படி அட்டகாசம் செய்கின்றார்?
ஆமா. இந்த உலகம் அறிய தெரிய வேண்டும். ஆமா. எப்படி எப்படி மாட்டுகாசம் செய்கின்ற?
போறவரை வர அவரை பின்னே நின்று அடிக்கலுற்றான்,
அங்கே பின்னே நின்று அடிக்கலுற்றார்.
கொடிமரத்தை சாய்ப்பதுவும்.
அங்கே கொடி மரத்தை சாய்ப்பதுவு.
மாயாண்டி சுடலையீசன் அட்டகாசம் செய்யும் போது எல்லோரும் கண் விழித்து பார்த்தாலும் காண முடியவில்லை.
ஆமா. சரி. ஆமா.
ஒரு நாள் சாம நேரத்திலே மங்கை பகவதிக்கு பூஜை செய்யக்கூடிய வேசையர் பூஜை செய்யும் போது மாயாண்டி
ஆமா.
ஆ
தீபத்தட்டை பிடுங்கி செவிட்டோடு அடித்தான். பார்த்தார் வேதியர், அம்மா பகவதி, தினம் தினம் சாம பூஜை நடத்தும் போது இன்று யாரோ ஒரு அடித்து விட்டானே, அவனை யாரென்று பார்க்க வேண்டும் தாயே என்று அலறி புலம்பினார்.
அதானே. சரி.
பகவதி பார்த்தாள். அப்படி நம்முடைய கோட்டையிலே அட்டகாசம் செய்யக்கூடியவன் யாரென்று தெரியவில்லையே, பார்க்க வேண்டும் என்று இரவு பனிரெண்டு மணி அளவிலே நாலு தெருக்களும் சுற்றி நடுத்தருவி வாரபோது மாயாண்டி ஐந்து வயது குழந்தையாக தனிமையாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா என்று சரி. ஆஹா, குழந்தையா இருக்கிறான்.
பார்த்தாள் பகவதி, யாரடா சிறுவையிலே யாருமற்ற நள்ளிரவில் தனிமையாக வந்து நிற்கிறாயே, உன் ஊர் என்ன பேர் என்ன என்று பகவதி விசாரித்தாள்.
சரி.
உடனே மாயாண்டி, அம்மா பகவதி, நான் யாருன்னு கேட்கிறியா?
யார பணி?
நான் யாரு தெரியுமா?
யாரு?
பிறந்ததுதான் கைலாசம், நான் பிறந்ததுதான் கைலாசம், வளர்ந்ததுதான் தில்லைவானம், பெற்றாளே பார்வதியா பேர் கொடுத்தார் பரமசிவம், என் பேரு மாயாண்டி, வளர்த்தாளே வனப்பேட்டி, வளர்ப்போர்க்கு பிள்ளையாக வளர்ப்போர்க்கு பிள்ளையாக வந்தேனம்மா உந்தனிடம்.
ஆமா. அப்படி. ஆமா. சபாய். ஓஹோ, அப்படி.
அம்மா பகவதி, உன்னுடைய கோட்டிலுக்கு திரவியத்தை நான் காக்க வேண்டுமானால் எனக்கு என்ன கொடுக்க வேண்டும் தெரியுமா?
என்ன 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 கொடுக்கணும்?
எனக்கு ஓட்டு போட்டு குடை கொடுத்தால் உன்னுடைய கோட்டையிலே இருப்பேன் என்று சொன்ன உடனே முதல் பூஜை எனக்கு, இரண்டாவது பூஜை உனக்கு.
ஆமா ஆமா
நீ புழுங்கரிசி சாதம் தான் உனக்கு பச்சரிசி சாதம். எனக்கு சைவ படப்பு பிடிக்காது, முட்டையோடு முருங்கைக்காய் தான் சேர்த்து படப்பு போட வேண்டும்
ஆமா, மாமிசம் சாப்பிடுவேன்.
எனக்கு முட்டை வேணும்
என்று மாயாண்டி கேட்டவுடனே மங்கை பகவதி மகனான மாயாண்டிக்கு ஏழு நிலையமிட்டால் ஏமசாம ஊட்டு விட்டாள்.
மாயாண்டிக்கு சபாஷ்.
ஆறு நிலையம் போட்டு அத்த சாம ஊட்டு போட்டு கொடுத்து ஏழு கிடாரம் திரவியத்தையும் காத்திருப்பாய் மகனே என்று பொறுப்பை மாயாண்டிடத்தை ஒப்படைத்தாள் பகவதி.
ஆஹா என்று சரி.
இங்கு மாந்திரவாதி பெரும்புலையன் பொல்லாத புலையனாக மையோடு சிமிழோடு மாந்திரீக தொழிலோடு வாழ்ந்து வருகின்றான்.
ஆமா. சரி.
அப்படிப்பட்ட பெரும்புலையனுக்கு குழந்தை இல்லாது ரொம்ப நாட்களா குழந்தையே இல்லாம மையோடு சிமிழோடு மாந்திரீக தொழிலோடு வாழ்ந்து வரக்கூடிய அந்த மாகாளி புலையனுக்கு குழந்தை பேர் இல்லாமல் புலக்குடியாள் கதறி அழுதாள்.
ஆமா. ஆமா. ம்
ஒரு நாள் பெரும்புலையன் கவலையோடு படுத்திருந்தான். ஆலமரத்தின் அடியிலே கவலையோடு படுத்திருக்கும் போது எங்கிருந்தோ ஔவையார் விரதம் இருந்த மாவுருண்டையை களவு செய்து கொண்டு வந்த காக்கை
ஆ
சரி.
பெரும்புலையின் மேலே போடுகிறது.
ஆமா.
அந்த மாவுருண்டையை கொண்டு வந்து மனைவி புலக்குடி இடத்திலே கொடுக்கிறான்.
சபாஷ்.
மாவை அருந்திய காரணத்தால் அந்த புலக்குடியால் அன்று முதல் குளிமறந்து அருங்கிளியால் கர்ப்பமுற்று இருக்கின்றாள்.
ஆமா. சபாஷ்.
குழந்தையை பெற்றெடுக்கின்றாள்.
என்ன என்ன குழந்தையுமா பெற்றெடுக்கின்றார்?
அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
ஆஹா,
அந்த வேணியும் பொழுதொரு வண்ணமாக அருமை விருமையாக வளர்த்து வருகிறார்கள்.
பொம்பளை
ஆமா.
வளர்த்து வரக்கூடிய அந்த குழந்தைக்கு பேர் கொடுக்க வேண்டுமென்று
ஆ
என்று
அந்த குழந்தை மாவிலே பிறந்த காரணத்தாலும் பெரும்புலையனுக்கு குலதெய்வம் இசக்கியம்மன், இரண்டையும் சேர்த்து மாவுசைக்கு என்று பெயரிட்டு அழகாக வளர்த்து வருகிறார்கள்.
ஆமா. சபாஷ். ஆஹா,
அந்த மாவுசைக்கு எப்படி வளர்ந்து வருகிறாள்?
எப்படி எப்படி
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து பன்னிரண்டு வயது பருவமங்கையாக திகழ்கிறாள்.
குழந்தை? சரி.
அழகு அழகு, அப்படி அழகு.
ஆஹா, கொள்ளே அழகு.
கொள்ளே அழகு,
பெரும்புலையன் தன் மகளுடைய அழகை பார்த்து என்ன எண்ணுகின்றான்?
பார்த்து எப்படி எப்படி
மகளுக்கு அழகு போதாது, அழகாக நகை போட்டு அலங்கரிக்க வேண்டும் எண்ணம் கொண்ட பெரும்புலையன் மனசில் நினைக்கும் போது அவன் கையில எந்த பொருளுமே கிடையாது.
வேண்டும் என்று ஆமா. இல்ல.
அஞ்சனம் ஐபோட்டு ஆராய்ந்து பார்க்கின்றான்.
பார்க்கின்றார்.
அஞ்சனம் ஐபோட்டு ஆராய்ந்து பார்க்கும் போது மாயாண்டி சுடலையீசனுடைய காவல் இருக்கின்ற ஏழு கிடாரம் திரவியத்தையும் பார்த்தான்.
ஆஹா,
ஆஹா, வாய்த்தா போலே வாய்த்தேருக்கு
வாய்த்தீர்.
ஈசான மூலையில் இருக்கின்ற ஏழு கிடாரம் திரவியத்தையும் பார்த்தான் பெரும்புலையன்.
ஆமா.
உடனே தன்னுடைய பூதங்கள் எல்லாம் அனுப்பி அந்த திரவியத்தை களவு செய்து வரும்படி அனுப்பி வைக்கிறார்.
அனுப்பி சபாஷ். அதன் மாதிரி அந்த
திரவியத்தை களவு செய்து கொண்டு வருகின்றது.
ஆமா
மாயாண்டி சுடலையீசன் காடு சுற்றி வேட்டையாடச் சென்ற பின்பு மாயாண்டி இல்லாத நேரத்திலே பூட்டை உடைத்திட்டது, பொக்குஷ பெட்டியை தூக்கிட்டது.
சென்ற பின்பு ஆ அடியோடு தூக்கிடுச்சு.
ஏழுகிடாரம் திரவியத்தையும் தூக்கிக் கொண்டு ஏழோ பாடிக்கொண்டு பெரும்புலையினிடத்திலே கொண்டு வந்து கொடுக்கிறது.
ஆமா
இங்கு மாயாண்டி சுடலையீசன் வேட்டையாடி விட்டு வந்து பார்க்கின்றார், திரவியத்தை காணவில்லை.
சரி. ஆஹா,
பூட் பகவதி இடத்திற்கு வந்தான். மாயாண்டி என்ன கேட்கிறார்?
எப்படி மகனே?
அம்மா பகவதி, ஒரு நாளுமில்லா திருநாளாக என்னுடைய காவல் இருந்த ஏழுகிடாரம் திரவியத்தையும் களவு செய்து போயிருக்கிறது.
அப்படியா?
பூட்டை உடைத்து பொக்குஷத்தை தூக்கி இருக்கிறது.
ஓஹோ,
என்னுடைய காவல் என்னுடைய காவல் இருக்கக்கூடிய திரவியத்தை களவெடுக்க வேண்டுமானால் அவ்வளவு தைரியம் யாருக்கு வரும்? அப்படிப்பட்ட ஆள் யார் என்பது உனக்குத்தான் தெரியும். எனக்கு இப்பவே வாழ்த்தி வரங்கொடுத்த வல்லையத்தை கையில் கொடம்மா என்று புறப்பட்டார் மாயாண்டி.
சரி.
பார்த்தாள் மங்கை பகவதி, மகனே மாயாண்டி, நம்ம திரவியத்தை களவெடுக்க வேண்டுமானால் வேற யாரும் களவெடுக்க முடியாது.
அம்மா, அப்படி யாரா இருக்கணும் தாயே?
மலையாள தேசத்திலே வாழ்ந்து வருகின்ற மாகாளி புலையன் தான் எடுத்திருப்பான்.
அப்படியா?
பொல்லாத புலையனப்பா மகனே, போக வேண்டாம் கண்மணியே. மகனே மாயாண்டி, நம்ம திரவியத்தை களவெடுக்க வேண்டுமானால் வேற யாரும் களவெடுக்க முடியாது.
அம்மா, அப்படி யாரா இருக்கணும் தாயே?
மலையாள தேசத்திலே வாழ்ந்து வருகின்ற மாகாளி புலையன் தான் எடுத்திருப்பான்.
அப்படியா?
பொல்லாத புலையனப்பா மகனே, போக வேண்டாம் கண்மணியே. என் மகனே மாயாண்டி, அந்த மாந்திரவாதி பெரும்புலையன் மையோடு சிமிழோடு மாந்திரீக தொழிலோடு வாழ்ந்து வருகிறான்.
அம்மா, அப்படியா?
உன்னை பார்த்தானே ஆனால் சிமிழுக்குள்ளே பிடித்து அடைத்து விடுவான் மகனே, நீ போகவே வேண்டாம். என் திரவியம் தானே போனாலும் போகட்டுமடா. என் மகனே, நீ போகவே கூடாது.
சரி.
மகனே மாயாண்டி, போற்றி வரங்கொடுத்து பொன்பிலம்பை கையில் கொடுத்து மாயாண்டி அனுப்பி வைக்கிறாள் மங்கை பகவதி.
அம்மா, சரி
மாயாண்டி சுடலையீசன் பார்த்தார், நமக்கு பொருத்தமான வடிவத்தோடு போக வேண்டும் என்று பாம்பாட்டி சித்தனை போல் வடிவம் எடுத்தார்.
சரி.
மலையாள தேசத்திலே மாந்திரவாதி பெரும்புலையின் அரண்மனை பக்க தெருவிலே வந்து எப்படி பாம்பாட்டு விளையாட்டு காட்டுகின்றார்?
ஆமா, எப்படி எப்படி பாம்பு ஆட்டுறாரு?
ஆயிரம் முழ கம்பத்தின் மீதிருந்து பாம்பு விளையாட்டு காட்டுகிறார்.
சரி.
மாவுசைக்கு பெண்ணாளுடைய தோழி பெண்கள் எல்லாம் பாம்பு விளையாட்டை பார்த்துவிட்டு, அடியே மாவுசைக்கு, அடே அப்பா, உங்க வீட்டு பின்புறத்திலே பாம்பு விளையாட்டு காட்டுவதை பார்த்தால் என்ன அற்புதமாக இருக்கிறது என்று சொன்ன உடனே மாவுசைக்கு, அடியே நானும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறதடி.
அப்படியா?
மாவுசைக்கு அழைத்துக் கொண்டு பத்தடுக்கு மாடிக்கு வருகிறார்கள்.
சரி.
இங்கு பாம்பு விளையாட்டை பார்க்கும் போது மாவுசைக்கு மூக்கில் அணிந்திருக்கக்கூடிய வைரக்கல் ஒளிவானது மாயாண்டியுடைய முகத்திலே பட்டது.
ஒளிவானது சரி.
பார்த்தார் மாயாண்டி.
ஆ.
இங்கு பாம்பு விளையாட்டை பார்க்கும் போது மாவுசைக்கு மூக்கில் அணிந்திருக்கக்கூடிய வைரக்கல் ஒளிவானது மாயாண்டியுடைய முகத்திலே பட்டது.
ஒளிவானது சரி.
பார்த்தார் மாயாண்டி.
ஆ.
ஆகா, திரவியத்தை களவு செய்த கள்வனை கண்டுவிட்டேன்.
பார்த்து விட்டோம்.
இவள்தான் புலையன் மகள் மாவுசைக்கியா?
அப்படிதான்.
பண்டார கிழவனைப் போல் வடிவமெடுத்து மாவுசைக்கு இடத்திலே அரண்மனையிலே வந்து பிச்சை கேட்கிறார்.
ஆமா.
மாவுசைக்கு முன்வாசலுக்கு வந்தா பின்வாசலுக்கு வர்றார், பின்வாசலுக்கு வந்தா முன்வாசலுக்கு. மாவுசைக்கு பெண்ணை அலைய வைத்து பார்த்தார் மாயாண்டி.
பாப்பா பிச்சை
பார்த்தாள் மாவுசைக்கு, ஏ கிழட்டு பண்டாரம், பிச்சை வாங்க வந்தவன் பிச்சை வாங்கிவிட்டு பேசாமல் போக வேண்டிதானே, என்னை முன்னும் பின்னும் அலைய வைத்து பார்க்கிறாயே.
மாரச்சனியனு.
பேத்தி மாவுசைக்கு, என்ன அவ்வளவு லேசா நினைச்சிட்டியா? நான் கஞ்சி வாங்க வந்தேன் நினைச்சிட்டியா?
ஆமா தாத்தா.
உனக்கு கணவனாத்தான் வந்திருக்கேன்டி அம்மா.
முகர கட்டைய பாரு.
அன்ன வாங்க வரவில்லை, உனக்கு ஆளனாக வந்திருக்கிறேன்.
உன் மூஞ்சிக்கு நான் அது வேற வேண்டியதான்.
ஏ தாத்தா, தாத்தா
தாடி நரைச்சா என்ன தாத்தாவுக்கு அம்போட்டு ஆசையும் நரைச்சாவோ கோட்டி புள்ள.
தாத்தா, இவ்வளவு வயசான காலத்துல கொஞ்சம் வயசு பொண்ண கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்களே.
தாத்தாவுக்கு ஓ மேல எம்
பேத்தி, அதெல்லாம் இருக்கட்டும். இவ்வளவு நேரம் வரைக்கும் உன்னோடு பேசிக்கிட்டு இருந்த காரணத்தினால் ரொம்ப தாகமா இருக்கு.
சரி
உங்க அப்பாவுக்காக நீ காராம்பசு பால் கறந்து வச்சிருக்கிறியே, அந்த பாலை கொடுத்தா தாத்தா சந்தோஷமா சாப்பிட்டு போயிடுவேன்.
கொடு தாத்தாவுக்கு பால் கொடு.
மாவுசைக்கு பார்த்தாள். ஆஹா, இந்த கிழட்டு பண்டாரம் கறக்கும் போது பார்த்தானா இல்லை கொண்டு வேதனை கொண்டு அமர்ந்திருக்கின்ற பொழுது மாயாண்டி என்ன கூறுகின்றார்?
அல்லது கறந்துட்டு கொண்டு வச்சது பிற பார்த்தானா? ஆமா. எப்படி எப்படி?
பெண்ணே மாவுசைக்கு, என்னை யாரென்றறியாமல் கிழட்டு பண்டாரம் ஆண்டி பண்டாரம் என்றெல்லாம் பேசினாயே, இப்படி தரக்குறைவாக பேசிய காரணத்தினாலே கைலாசத்திலே பிறந்தது உண்மையானால், தில்லை வனத்திலே சென்று சுட்ட பிணம் தின்னது உண்மையானால், எண்ணி எட்டு நாளைக்குள்ளே
உண்மையான சபாஷ். நாளைக்குள்ளே
திட்டமுடன் கற்பழிப்பேன்.
என்னியமாய் கற்பழிப்பேன்.
எண்ணி எட்டு நாளைக்குள்ளே உன்னை கற்பழிக்காவிட்டால் என் பேர் மாயாண்டி அல்ல.
நிச்சயமான கற்பழிப்பேன்.
மார்பதட்டி சபதம் செய்துவிட்டு மாயாண்டி மாயமாய் மறைந்து விட்டார்.
ஆஹா,
மாவுசைக்கு அழுத கண்ணும் சிந்தையுமாக அமர்ந்திருந்தாள். பெரும்புலையன் வந்தான். அப்பா, யாரோ ஒரு கேட்டு பண்டாரம் எண்ணி எட்டு நாளைக்குள்ளே கற்பழிப்பேன் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறான்.
ஒன்னும் கவலைப்படாத, நான் இருக்கம்மா.
ஈ போக வழியில்லாமல் எறும்பு போக வழியில்லாமல் அரமனை கட்டணும், என்னை ஏழரைக்கும் கீழே வைத்து பாதுகாக்க வேண்டும் என்று பதறி அழுதார்.
ஆ, அப்படியே செஞ்சிருவோம்.
உடனே மகளுடைய வார்த்தைப்படி ஈ போக வழியில்லாமல் எறும்பு போக வழியில்லாமல் ஏழரைக்கும் கீழே தன் மகளை பாதுகாப்பாக வைத்திருக்கிறான்.
கண்ணாடி அறையாக கட்டுகிறார். சபாஷ்.
ஏழு நாட்களாக விடிய விடிய கண் விழித்து காத்திருந்தாள். எட்டாவது நாளையிலே மாயாண்டி சுடலையீசன் எறும்பு ரூபம் கொண்டு ஏழரைக்கும் கீழே வந்து மாவுசைக்கு பெண்ணாளை கற்பழித்து விட்டு சென்று விட்டார்.
ஆமா. ஆஹா.
தெற்கே தலையை வடக்கே காலுமாக படுத்திருந்தவளை வடக்கே தலையும் தெற்கே காலுமாக படுக்க வைத்துவிட்டு மாயாண்டி நினைத்த காரியத்தை நிறைவு செய்துவிட்டு சென்று விட்டார்.
ஆ, மாத்தி படுக்க வைத்து விட்டு. ஆமா.
தங்கமான மேனியெல்லாம் தரைக்குறவாக இருக்கிறதே, என்ன நடந்தது மகளே என்று மாவுசைக்கு பெண்ணை பார்த்து கேட்டவுடனே மாவுசைக்கு எப்படி புலம்புகின்றாள்?
அதானம்மா. சரி. எப்படி எப்படி அம்மா புலம்புகின்ற?
எந்தகப்பா பெரும்புலையா என்ன மோசம் வந்ததடா, எந்தகப்பா பெரும்புலையா என்ன மோசம்
அட பாவி,
சண்டாள பண்டாரம் சொன்ன வார்த்தை பலித்திட்டதே. சண்டாள பண்டாரம் சொன்ன வார்த்தை பலித்திட்டதே. மாந்திரீக தொழிலோடு நீ மாநிலத்தில் வாழலாமா?
உயிரோட இருக்கணுமா?
உன் மகளோ கற்பொழியினி உயிரோடு இருக்கலாமா என்று கதறி எழுதாள் மாவுசைக்கு.
அட பாவி. சரி.
மாயா மந்திரவாதி பெரும்புலையன் பார்த்தான். மகளே மாவுசைக்கு, உன் தகப்பன் நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கம்மா கவலை?
அப்பா ஆட்டம்.
அது யாரென்று இப்போதே பார்த்து வருகிறேன் என்று சிறுசுளவு எடுத்தான்.
சரி. ஆமா.
திருநாற்றி மேலே வரத்தினான்.
ஆஹா.
சிதம்பர சக்கரத்திவனின் அஞ்சன மை போட்டு ஆராய்ந்து பார்க்கும் போது மாயாண்டி காற்றுமில்லை கருப்புமில்லை காலனாகத் தோணுகின்றார்.
பார்க்கின்ற போது சபாஷ் அங்கிட்ட.
ஏயுமில்லை எறும்புமில்லை யமனாகத் தோணுகின்றார்.
ஆமா.
இப்படி இருக்கும்போது மாவுசைக்கு அன்று முதல் குளிமறந்து ஒன்பது மாத கர்ப்பிணியாக இருக்கிறாள்.
ஆமா. ஆஹா.
இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே காக்காட்சி மலையிலே கண்ணாடி சோலையிலே பயிர்கள் வைத்திருக்கிறார்கள்.
ஆமா. சரி.
மாயாண்டி சுடலையீசன் காடு சுற்றி வேட்டையாடி வரும்போது பார்த்தார், நமக்கு இதான் நல்ல பொருத்தமான இடம்.
நல்ல இடம் இதுதான்.
இந்த பயிற்சி நாம் அளித்தோமே ஆனால் பெரும்புலையினிடத்திலே மகளை பழிவாங்கலாம் என்று எண்ணம் கொண்ட மாந்திர மாயாண்டி பட்டுவாழ பூச்சியாக பயிற்சியெல்லாம் அறுக்கின்றார்.
ஆ, பெரும்புளை இங்க வருவா. ஆமா. ஆ, சரி.
குண்டு வாழ பூச்சி போலே பயிரை குருத்து வெட்டாக வெட்டுகின்றார்.
சபாஷ்.
மதயானை ரூபம் கொண்டு வாழைகளை சாய்ப்பதும் வான்கரும்பை ஒடிப்பதும் செய்யாத அட்டகாசங்கள் செய்து கொண்டிருக்கின்றார் மாயாண்டி.
அப்படி.
பழியமார்களெல்லாம் ஈவிலக்கு பெரும்புலையினை அழைக்க வந்தார். பழியமார்களெல்லாம் ஈவிலக்கு பெரும்புலையினை அழைக்க வந்தார்.
ஆமா.
பெரும்புலையன், அப்பா பழியமார்களே, காக்காட்சி மலையிலே கண்ணாடி சோலையிலே இறங்குமலை வள்ளத்திலே வைத்திருக்கக்கூடிய பயிர்களுக்கு நான் ஈவிலக்க வர வேண்டுமானால் எக்கச்சக்கமான சாமான்கள் எல்லாம் வாங்கி வைத்திருங்கள்.
என்னன்னா நீங்க என்னென்ன கேட்டாலும் அத்தனையும் வாங்கி வைக்கும்.
அத்தனை சாமான்களை வாங்கி வைத்து எதிர்பார்த்திருங்கள், நாளை நான் ஈவிலக்க வருகிறேன் என்று பெரும்புலையன் சொல்லி அனுப்புகிறார்.
சரி. ஆமா.
இங்கு பெரும்புலையன் மலங்காவுக்கு ஈவிலக்கு புறப்படும் போது பெரும்புலையன் மனைவி புலக்குடியோ, சுவாமி நீங்கள் இன்னைக்கு போகவே கூடாது.
வருகின்ற போது ஆமா. ஏம்மா
நேற்று நான் பொல்லாத கனவு கண்டேன்.
கனவு கண்டியா?
மகளின் நரபலி கொடுக்க கண்டேன்.
ஓஹோ,
சண்டாள தேவாதி உங்களை செவிட்டோடு அடிக்க கண்டேன்.
கோட்டிக்காரி.
நீங்கள் போகக்கூடாது என்று புலக்குடியால் அழுது புலம்பிய உடனே பெரும்புலையன், பெண்ணே புலக்குடி, நீ எத்தனை சொன்னாலும் கண்டிப்பாக நான் இன்றைக்கு ஈவிலக்கு போய்த்தான் ஆக வேண்டும் அம்மா.
ஆமா. பெண் புத்தி பெண் புத்தி கண்டிப்பா போகணும்.
வருகின்றான் மலங்காவுக்கு.
சபாஷ்.
மலங்காவுக்கு வந்து பெரும்புலையன் எப்படி ஈவிலக்கின்றான்?
எப்படி
மலங்காவுக்கு வந்து பெரும்புலையன் எப்படி ஈவிலக்கின்றான்?
எப்படி
ஆமை நல்ல பலகை போட்டு அட்டகும்பம் எட்டு வைத்து அதற்கு அதற்கு தேங்காய் பத்து வைத்து கண்ணி எழியாத பிள்ளை நூற்ற கதிநூலைகளை சுற்றி சிறுசுளவிலே திருநாற்றி வரிந்து சிதம்பர சக்கரைத்து வரிந்து அஞ்சனமை போட்டு பார்க்கும் போது மாயாண்டி ஆனை போலே அதருகின்றார், அங்கும் இங்கும் ஓடுகின்றார்.
எட்டு வைத்து சபாஷ். ஆஹா. சபாஷ்.
பூனை போலே பதுங்கலுற்றார், புலிப்பாய்ச்சல் பாயலுற்றார்.
பூனை போலே பதுகுகின்றார், புலி பாய்ச்சல் பாயுகின்றார்.
சிறு தான் விடுங்கி எட்டி செவிட்டோடு அடிக்கலுற்றார்.
அங்கதான் பிடுங்கி திருசிலவை தான் பிடுங்கி
அங்கே தான் விடுங்கி
செவிட்டோடு அடிக்க கண்டார்.
சிறுசிலுவை பிடுங்கி செவிட்டோடு மாயாண்டி அடித்த உடனே அடிபட்ட வேதனை தாங்காமல் பெரும்புலையின் அலறியை தரையிலே சாய்ந்தார். பழியமார்களெல்லாம் வந்து பெரும்புலையனை கைப்பிடியாக பிடித்து அமர வைத்தார்கள். பெரும்புலையன், அட சண்டாள தேவாதையே, உனக்கு என்ன வேண்டும் என்பதை வாங்கிக் கொண்டு அண்ணனும் தம்பியுமாக சந்தோஷமாக இருக்கலாமே, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்.
அண்ணன் தம்பியுமா இருப்போமே. சரி, என்ன தேவாதை வேணுங்கிறத கேளுதாரே.
டே பெரும்புலையா, நான் கேட்டதெல்லாம் கொடுத்துடுவாயா? இந்த அடர்ந்தவன காட்டுக்குள்ளே எனக்கு ஊட்டு போட்டு கொடை கொடுத்தால் நீ சொன்ன கட்டளைக்கு நான் கட்டுப்படுவேன்.
சரி, நீ கேட்கிற மாதிரி நான் ஓட்டு போட்டு கொடுக்க, நான் சொல்றது நீ கேளு.
கருணை ஒருவரனு கரும்பன்றி ஒருவரனு, சூலாடு சூலுப்பன்றி பாலாடு பாலுப்பன்றி, கருங்கிடாய் செங்கிடாய் துள்ளு மனிது வளங்குட்டி, அத்தனையும் மாயாண்டிக்கு மாந்திரவாதி பெரும்புலையன் பலி கொடுத்தான்.
ஆமா ஆமாம்மா. ஆஹா, சபாஷ்.
அத்தனை பலியும் ஏற்ற மாயாண்டி பெரும்புலையனை பார்த்து என்ன கூறுகின்றார்?
என்ன கூறுகின்ற?
அடே பெரும்புலையா, இந்த பலிகளெல்லாம் எனக்கு ஏற்காதடா.
என்ன தேவாதை, வேற உனக்கு என்ன வேணும்?
நரபலி கொடுத்தால் தான் உன்னுடைய சிமிழுக்குள் மூன்றே முக்கால் நாளிகைக்கு அடைபடுவேன்.
அட தேவாதையே, நரவழியா
மூன்றே முக்கால் நாளிகை கழித்து விட்டால் உன்னையே நான் மோசம் செய்வேனடா. நரபலி சாதாரணப்பட்ட பலி இல்ல.
நரபலியா?
ஒருவனுக்கு ஒரே மகளாக இருக்க வேண்டும், தலைப்பிள்ளையாக இருக்க வேண்டும், தலைப்பிள்ளை சூலியாக இருக்க வேண்டும்.
சரி, அது ஒன்பது மாச கர்ப்பிணியா இருக்கணும்
அஞ்சு மாசம் ஆறு மாசம் இருக்கக்கூடாது, ஒன்பது மாத கற்பிணியாக இருக்க வேண்டும். ஒன்பது மாத கற்பிணியை ஓட்டு போட்டு குடை கொடுத்தால் மூன்றே முக்கால் நாளிகைக்குள் சிமிழுக்குள் அடைபடுவேன்.
என்று
சிமிழ் அது வெடித்திட்டது.
விமலது வெடித்திட்டது.
சீறி பாய்ந்தார் மாயாண்டி.
நீரந்த மாயாண்டி
பொல்லாத புலையனையும்
உள்ளாத புலையனையோ அங்கை கருவறுத்தார் மாயாண்டி.
கருவறுத்தார் மாயாண்டி. திட்டமுடன் கருவறுத்து
இந்த கருவறுத்து
திரவியத்தை களவு செய்த
அங்கே கனவு செய்த.
புலையனையும் கருவறுத்தார்.